வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் தென்காசி மாவட்டம் ராஜா நகரில் ஒரு சூப்பரான வீட்டு மனை ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென்காசி மாவட்டத்தில் லோ பட்ஜெட்டில் வீடு, பிளாட்ஸ், தோப்பு நிறையா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை ஜங்ஷனுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான லேஅவுட் தான் ராஜா நகர். ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட். இந்த லேஅவுட்டில் ரோட்லேருந்து வெறும் ஒரு நூற்றம்பது மீட்டர் தூரத்திலேயே ஒரு சூப்பரான மனை ஒன்று சேலுக்கு வந்திருக்குது. நம்ம குத்துக்கல் வலசையிலேருந்து இளஞ்சி போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தூரத்துலேயே இந்த மனை அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் சென்ட்டு. வடக்கையும் கிழக்கையும் பார்க்க இந்த மனை அமைஞ்சிருக்குது. இளஞ்சி டு குத்துக்கல் வலசை போகிற மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவே இந்த மனை அமைஞ்சிருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்க மனை. இடத்துக்கு கிழக்கு பக்கம் ரோடு இருக்குது, வடக்கு பக்கம் ரோடு இருக்குது, தெற்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால் இருக்குது. ராஜாநகர் லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. சுற்றி ஃபுல்லாகவே நல்லா பெரிய பெரிய வீடுகளோடு அமைஞ்சிருக்குது. டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட். அதுவும் டிடிசிபி அப்ரூவல் இருக்கிறதுனால நீங்கள் பேங்க் லோன்ஸ் எடுக்கணுன்னாலுமே எடுத்துக்கலாம் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு. ரோடு அப்ரோச்சுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி தார் ரோடு அப்ரோச் வந்துடும். நமக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சோலார் லேம்ப் வச்சுருவாங்க. எல்லா ஸ்ட்ரீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சோ சோலார் லேம்ப் இருக்குது. ரெண்டு பக்கம் பாத வசதியோட ரெண்டு சைடு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு இருக்குது. இடத்துக்கு கிழக்கு பக்கமும் ரோடு, வடக்கு பக்கமும் ரோடு. நல்ல ஒரு கார்னர் சைட்டு. இந்த இடத்துக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டுக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். Thank you.